الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றி அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் ரமலானுடைய முதல் பத்தை கடந்திருக்கின்றோம். இரண்டாவது பத்து குறிப்பாக அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெறுவதற்கான, அவனுடைய பாவ மன்னிப்பை கேட்பதற்கான பிரத்யேகமான இரவாக பத்தாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த நடுப்பத்தை, மத்திய பத்தை மகத்தானதாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். குல்லு பனி ஆதம கத்தா, மனிதர்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள். அந்த தவறு செய்யக்கூடியவர்களிலே புனிதர்கள் யார், சிறந்தவர்கள் யார் என்றால் அத்தவாபீன், தவறை நினைத்து பாவ மன்னிப்பை இறைவனிடத்தில் இறைஞ்சி தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்பவர்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவ மன்னிப்பு தௌபா என்பது இந்த மனித சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய மாபெரும் அருட்கொடை. அந்த தௌபாவை கொண்டு நாம் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடிகிறது, இறைவனுடைய நெருக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடிகிறது. தௌபா என்றால் சுருக்கமாக பார்க்க முடியும் என்றால் அர்ருஜூஉ இலல்லாஹ், இறைவனிடத்திலிருந்து ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் இறைவனிடத்திலிருந்து தூரமாக ஆகின்ற பொழுது அவன் பாவம் செய்கின்றான்.
தௌபா என்கின்ற ஒன்று நம்மை இறைவனத்தில் மறுபடியும் அவனுடைய நெருக்கத்தை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. வதர்க்குல் மாசியா, தௌபாவினுடைய வரைவிலக்கணம் அல்லாஹ் தடுத்தவற்றை செய்துவிட்டார், அந்த பாவத்தை மறுபடியும் செய்யாமல் உடனே அதிலிருந்து விட்டு விலகி விடுவது. வன்னதமு அலா ஃபிஅலிஹா, செய்த பாவத்தை எண்ணி வருந்துவது. ஆதமில் ஆவுதத்தி இலைஹா, திரும்ப மறுபடியும் அந்த பாவத்தின் பக்கம் திரும்பாமல் இருப்பது. இப்படி பாவ மன்னிப்பினுடைய வரைவிலக்கணத்தை நாம் சொல்ல முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறானாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா இபாதி இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், என்னுடைய அடியார்களே, நீங்கள் இரவிலும் பாவம் செய்கிறீர்கள், பகலிலும் பாவம் செய்கிறீர்கள். வஅன அக்ஃபிரு துனூப ஜமீஆ, நான் உங்கள் எல்லா பாவங்களையும் மன்னிப்பவனாக இருக்கிறேன். வலா உபாலி, I don't care, எனக்கு கவலை இல்லை என்கின்றார். ஃபஸ்தக்ஃபிரூனி, என்னிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அக்ஃபிரு லக்கும், நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன் என்று சொல்கின்றானா. இது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள் வரையிலும் இந்த தௌபாவினுடைய வாசலை திறந்து வைத்து அல்லாஹ் பகலில் பாவம் செய்பவர்களுக்காக இரவு வரையிலும் தன்னுடைய கரங்களை விரித்து வைக்கின்றானாம். இரவில் பாவம் செய்பவர்களை பகல் முழுவதும் தன்னுடைய கரங்களை விரித்து வைக்கின்றானாம். எதற்கு? அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக. இப்படியாக கியாமத்து வரையிலும் இது நீண்டு கொண்டு செல்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் திருமறையில ஒரு அற்புதமான வசனத்தை சொல்லுகின்றான். நான் ஓதிய வசனம், யா இபாதி யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களே, பாவத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய, பாவம் செய்துவிட்டு தனக்குத்தானே வருந்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே. பாவம் செய்தவர்களை அல்லாஹ் வெறுக்கவில்லை. அல்லாஹ் சொல்கின்றான், என்னுடைய அடியார்களே என்று குறிப்பிடுகின்றான். பாவம் செய்து விட்டீர்கள், நீங்கள் அதற்காக வருந்துகிறீர்கள், நீங்கள் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த கருணை, நீங்கள் கருணையின் மீது நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள் என்று சொல்கின்றான். ரப்பு எப்படி தன்னுடைய அடியார்களுக்கு பக்குவமாக சொல்லுகிறான் பாருங்கள். பாவம் செய்தவர்களே, நீங்கள் குற்ற உணர்ச்சியால் உங்களையே நீங்கள் மாய்த்துக் கொள்ள வேண்டாம். உங்களுடைய ரப்பு உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அனுதினமும் காத்துக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? வஅனீபு இலா ரப்பிக்கும், இறைவன் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள். உங்களுடைய பாவத்தை நினைத்து வருந்தி நீங்கள் இறைவனின் பக்கம் திரும்பி விடுங்கள் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அவர்கள் இணை வைக்க மாட்டார்கள். வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன அன்-நஃப்ஸ், அவர்கள் அநியாயமாக கொலை செய்ய மாட்டார்கள். வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் சொல்லிட்டு இவைகளை யார் செய்கின்றார்களோ, இந்த பாவங்களில் யார் இந்த பாவங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு தண்டனை என்பது உண்டு என்பதை சொல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து அந்த பாவத்திலிருந்து பரிசுத்தமாவதற்கான வழியையும் அல்லாஹ் சொல்லுகின்றான் பாருங்கள். இல்லா மன் தாப, தௌபா செய்தவர்களை தவிர, இறைவனுடைய பாவ மன்னிப்பை கேட்டவர்களை தவிர, வஆமன வஅமில சாலிஹன், நல்ல காரியங்களை ஈமானோடு செய்பவர்களை தவிர என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கின்றான். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்கள் செய்த அத்துணை அத்துணை கெட்ட செயல்களையும் தீமைகளையும் அல்லாஹ் தஆலா மாற்றி நன்மைகளாக அவர்களுக்கு எழுதுகிறான், கொடுக்கின்றான். ஏன்? இந்த தௌபா பாவ மன்னிப்பை கேட்ட ஒரு காரணத்தினால். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவ மன்னிப்பு என்பது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை. அந்த அருட்கொடைகளை நாம், அவனுடைய அருட்கொடைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முன் வர வேண்டும். பாவ மன்னிப்பு அதனுடைய ஷரத்துகள் என்னவென்று சொன்னால், ஒரு பாவம் செய்யறோம், அந்த பாவம் செய்து விட்டால் வெறும் நாவால் அந்த தௌபா செய்யக்கூடாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிட்டு மட்டும் போயிடக்கூடாது. உள்ளத்தால் உருகி அந்த பாவத்திலிருந்து நான் வெளியேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆ மின் கல்பின் காஃபிலின் லா. உள்ளத்தால் செய்யாமல் வெறும் நாவால் செய்யக்கூடிய தௌபாவும் சரி துஆவும் சரி அல்லாஹ் அதற்கு ஏற்றுக்கொள்வதில்லை என்பதாக. தவறு செய்துவிட்டால் அந்த தவறை நினைத்து வருந்த வேண்டும். முதலில் பாவம் செய்துவிட்டால் உடனே அதிலிருந்து மீள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன், ஒரு தவறு செய்துவிட்டால் வஸலமு அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அவருக்கு அவரை அநியாயம் செய்து கொண்டார், ஸக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், உடனே அவர் சுதாரித்துக் கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்பி துஆ செய்து அவர் தௌபா செய்ய வேண்டும். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகின்றான், வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலூஹும் யஅலமூன், அவர்கள் செய்த தவறிலேயே நிலைத்து இருக்க மாட்டார்கள். தவறு செய்துவிட்டால் உடனே அதிலிருந்து தீர்ந்து கொள்ள முற்படுவார்கள். பாவம் செய்துவிட்டால் உடனே சுதாரித்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபஉலாயிக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம். அப்படி செய்பவர்களுக்கு இறைவனுடைய கூலி அவனுடைய பாவ மன்னிப்பு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். தௌபா என்பது மரணம் வரையில், ஒருவனுடைய மரணம் வரையில் தான் அந்த தௌபாவினுடைய வாசல் திறந்திருக்கிறது. வலைசதி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹதர அஹதகுமுல் மௌத். ஒருவனுடைய மௌத் வரை தான் தௌபா இருக்கிறது. மௌத்திற்கு பின்னால் தௌபாவினுடைய வாசல் அடைபட்டுவிடும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இது போன்ற ரமலான்கள் தௌபாவினுடைய வாசலை திறந்து அல்லாஹ் நம்மை அழைத்துக் கொண்டிருக்கின்றான். நாம் நம்முடைய பாவங்கள் அனுதினமும் காலையும் மாலையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய அத்துணை பாவங்களுக்கும் பரிகாரமாக அந்த பாவங்களிலிருந்து நாம் வெளிவருவதற்காக செய்ய வேண்டும். அதிகமான பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து மனிதர்களிலே புனிதர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.